கேள்வி பார்வையாளர் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் கல்குறிச்சியில வந்து திமுகவுடைய இரண்டாவது இளைஞரணி மாநாடானது தற்போது வந்து நடந்து கொண்டிருக்கிறது. மிக பிரம்மாண்டமான இந்த மாநாட்டில் வந்து பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து திரண்டிருக்காங்க. முக்கியமாக பார்த்தோம்னா அந்த இளைஞர்களுடைய முக்கிய கோரிக்கையா இருக்குது என்னன்னா, மீண்டும் திமுக ஆட்சி தான் வரணுன்ற மாதிரியான பல்வேறு கோரிக்கை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு திமுக ஆட்சி வந்தாதான் இங்க ஒரு நன்மை கிடைக்கின்ற மாதிரியான ஒரு கருத்தை வைக்கிறாங்க. வாங்க அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
இந்த மாநாடு எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா திமுக இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு தொகுதிக்கு மேல ஜெயிக்கும் அந்த அளவுக்கு உண்மையா மக்கள் இருக்காங்க. அதுக்கேத்தாப்புல இந்த மாநாடு எங்க ஏரியால நடக்கிறது எங்களுக்கு பெருமையா இருக்கு. திமுக இளைஞர் அணி வந்து இன்னும் எங்களோட உத்வேகத்தை அதிகப்படுத்துது. கட்சிக்கு வேலை பார்க்கறதுக்கு இன்னும் எங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்கு.
பார்த்தோம்னா பல்வேறு மாநாடுகள் வந்து திமுக நடத்திருந்தான். இந்த மாநாடு இன்னும் தேர்தலுக்கு ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கு. இந்த மாநாடு நம்ம எப்படி பார்க்கலாம்?
இது வந்து திமுகவுக்கு எத்தனை இளைஞர்கள் இன்னும் பின்னாடி இருக்காங்க. இன்னும் இப்ப எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆச்சு திமுக தொடங்கி, இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் திமுகவை அசைக்க முடியாதுன்றதுக்கு ஒரு சரியான ஒரு இளைஞர் எடுத்துக்காட்டுது அந்த இளைஞர் திமுக. இந்த இளைஞர்கள் வந்து கம்மி நிர்வாகிகள் மட்டும்தான். எங்களோட தொண்டர்களும் ஒவ்வொரு குடும்பத்துல இருக்க இளைஞர்களும் இன்னும் பல லட்சம் பேர் இருக்காங்க. நிர்வாகிகள் சந்திப்புக்கே நாங்க இவ்வளவு பேர் வந்திருக்கோம். இன்னும் தொண்டர்களும் இன்னும் இளைஞர்கள் வந்து இன்னும் வர முடியாத சூழ்நிலை இருக்க இளைஞர்கள் நிறைய இருக்காங்க. நாங்க வர்றோம் இன்னும் ஆர்வமா இருக்காங்க. அவங்க எல்லாம் திரட்டினா மத்த கட்சிகளை சொல்ல மாட்டோம். எங்க கட்சி வந்து இளைஞர்கள் வந்து என்னைக்குமே அதிகப்படியான கட்சியா இருக்கு.
இல்ல, குறிப்பா சொல்றா விஜய்க்கு ஒரு கூட்டம் கூடுது, அது மாதிரி இந்த கட்சிக்கு கூடலாம்னு ஒரு கருத்து வைக்கிறாங்கல்ல.
ஏன்னா விஜய் வந்து எங்களோட கூட்டு சேர்க்காதீங்க. அதாவது விஜய் வந்து நாங்க எங்களுக்கு அவரு சொல்றதுக்கு ஆளே கிடையாது. எங்க கட்சி வேற, நாங்க எழுபத்தஞ்சு வருஷம் அரசியல் கட்சி. விஜய் வந்து நேத்து வந்தவர், அவர் ஒரு நடிகர் தான். உண்மையா சொன்னா அவர் ஒரு நடிகர். அவர் பின்னாடி வர்ற ரசிகர் வந்து ரசிகர்கள் கூட்டம் தான், மற்ற அரசியல் கூட்டம் கிடையாது. சினிமா நடிகர் தான். நாங்க எங்களை வந்து அவங்களோட ஈடுபட்டாங்க. எங்களுக்கு அரசியல் எதிரி யாருன்றது மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நாங்க வந்து வர்ற எல்லாரும் எதிரியை நினைக்க மாட்டோம். யார் வந்தாலும் அரவணைப்போம். திமுக இருக்க இளைஞர் பட்டாலும் என்னைக்கு உண்மையா இருக்கும். மத்த அரசியல் கட்சி நாங்க பேச விரும்பல. எங்களோட இளைஞர் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. மத்த விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், வேற மத்த யார் வந்தாலும் எங்களுக்கு அவங்கள பத்தி கவலையே கிடையாது. எங்க கொள்கை, எங்க தலைவரோட கோட்பாடு, எங்க திமுக ஒரு கட்டுப்பாடு நாங்க எப்பயும் ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கோம். இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் நாங்க கரெக்டா போய்கிட்டு இருப்போம்.
இல்ல, tvk vs dmk தான் போட்டுன்னு வைக்கிறார்ல விஜய், எப்படி பார்க்கலாம்? நேரடி சவாலா பார்க்கலாமா?
இல்லைங்க, நாங்க சிரிப்பா தான் பாக்குறோம்.
ஓ
அதை வந்து நாங்க சிரிப்பா தான் பாக்குறோம். அவர் எங்க திமுக கூட எதுக்குறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கலாம் ப்ரோ. டிவிக்கு நாங்க எதிரியா நினைக்கணும்ல, அவங்க எங்களுக்கு ஒரு எதிரியே கிடையாது. நாங்க வந்து dmk வந்து என்னைக்கு ஃபோர்ஸான கட்சி. tvk dmk சொல்லுவாங்க. எல்லா கட்சியும் dmk எதுக்குது. dmk எதுக்குற கட்சியில என்ன நிலைமையா இருக்குன்னு அவங்களுக்கே தெரியும்.
ஓகே, இந்த மாநாடுக்கு வந்திருக்கீங்க, மாநாட்டுல வரவேற்பு எப்படி இருக்கு தொண்டர்களுக்கெல்லாம்?
அருமையா இருக்கு ப்ரோ. வர்ற போயில எங்களுக்கு நல்ல சாப்பாடு. எப்பயுமே மாநாடுனா அந்த மத்த மாநாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் அசம்பாவிதங்கள் நடந்து பாத்தீங்க. மாநாடுக்கு பக்கத்துல இருக்கையே எங்களை பார்க்கிங் இருக்கு, பக்கத்திலே குடிநீர் இருக்கு, சாப்பாடு கையில கொடுத்துருக்காங்க, ஸ்நாக்ஸ் பாக்ஸ், டாய்லெட் வசதி எல்லாமே இருக்கு.
டாய்லெட் வசதி இருக்கு.
நாங்க போய் திரும்புற அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்கு. எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம சிறப்பா நடத்துறதுக்கு கார் பார்க்கிங் எதுவா இருந்தாலும் எங்களுக்கு எளிமையா இருக்கு.
கார் பார்க்கிங் முதல் கூட
இந்த நீங்களே பாருங்களேன், பார்க் பக்கத்துல இருந்தா இருக்கு பார்க்கிங், பார்க்கிங் பக்கத்துலயே மாநாடு ஸ்டேஜ். எந்த கட்சியும் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. அவ்வளவு எளிமையா இருக்கு. தலைவரை நாங்க பக்கத்துல பார்க்கக்கூடிய அளவுல ரொம்ப சிறப்பா இருக்கு.
இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி அமையும் சொல்றாரு, அமைய வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா அடுத்த அஞ்சு வருஷம் நாங்க தான், அடுத்து மீண்டும் மீண்டும் நாங்க தான்.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
எங்க தலைவர் சொன்னாப்புல மீண்டும் மீண்டும் நாங்க தான். ஏன்னா நாங்க தலைவர் இருக்காரு, எங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அந்த துணை இளைஞரின் செயலாளர் இருக்காரு, அவர் பின்னாடி நாங்க இருக்கோம், தமிழ்நாடு மக்கள் இருக்காங்க. நாங்க அடுத்து நாங்க தான், அதுக்கு அடுத்து நாங்க தான், அடுத்தடுத்து நாங்க தான்.
மாநாடு வந்து சிறப்பான முறையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு எங்களுக்கான சாப்பாடு உணவு எல்லாமே கொடுத்து அனுப்பி விட்டாங்க. மற்ற கட்சி வந்து கொள்கை இல்லாமல் கூடி அவங்க வந்து கோஷம் போட்டு போகிற குத்தி கூட்டம். நாங்கள் அப்படி கிடையாது, ஒரு கொள்கையோடு நாங்கள் வந்திருக்கோம். மாணவர்களுக்கு வந்து மாணவர்கள் நீங்கள் அடிப்படையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றா பிள்ளையிலேருந்து கடைசியாக அவங்க படித்து வெளியே இருந்தண்டிக்கும் இப்போ கல்யாணம் முடிச்சவங்க படிக்கிறதுனாலும் அவங்களுக்கு தனியாக உதவித்தொகை எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இளைஞர்களுக்கு அந்த மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கு நம்ம உதயநிதி அண்ணன் வந்து சிறப்பான முறையில் பண்ணி கொடுத்துருக்காரு. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து அவர் சிறப்பான முறையில் எல்லாத்துக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால நாங்கள் இளைஞர்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு இருக்கோம்.
இல்ல, உங்களுடைய லைஃப்ல இது எத்தனாவது மாநாடு நீங்க போறது?
ஏ என்னோட லைஃப்ல இது வந்து மூணாவது மாநாடுங்க.
திமுக மாநாடு.
பெரிய மாநாடு கேட்டால் மூணாவது மாநாடு நாங்கள் வந்துருக்கோம்.
நீங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன மாநாடுக்கெல்லாம் போயிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி இளைஞரணி மாநாடுக்கு ரெண்டு மூணு மாநாடு மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கோம்.
சரி சரி.
அதுக்கப்புறம் பொது மாநாடு, பொது பொதுக்கூட்டம் எல்லாம் போய்க்கிட்டு தான்
இதே அந்த மாநாடு நீங்க வேற ஒரு இடங்கள் நடந்திருக்கு. இது நம்ம நம்ம பகுதி தென் மாவட்டத்துல தென் தென் மாவட்ட மக்கள் வந்து ஒரு எழுச்சியான ஒரு வகையில வந்து இந்த மாநாடை ரசிக்கிறாங்க.
தென் மாவட்டம்.
எப்படி பார்க்கலாம்?
இது வந்து தென் மாவட்டத்துக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் எல்லா பக்கம் எல்லா பகுதிகளுக்கும் இது சென்றான பகுதியாக போட்டு இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வர வழியில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, நாங்கள் ஃப்ரீயாக வந்திருக்கோம். எந்த இதுவும் இல்லாமல் மாநாடு சிறப்பான முறையில் நடத்திக்கிருக்காங்க.
இப்ப விஜய், நடிகர் விஜய் உங்களுக்கு எல்லாம் தெரியும், புதுசா அரசியல் கட்சி தொடங்கி நான் தான் திமுக விசஸ் நாங்கன்னு ஒரு கருத்து வைக்கிறாரு, எப்படி பார்க்கலாம் அதெல்லாம்?
அதாவது யாருனாலும் ஜனநாயக நாட்டில் யாருனாலும் அரசியல் கட்சி தொடங்கலாங்க. கூட்டம் கூட்டிட்டு அதுக்கப்புறம் ஓட்டா மாறிடாது.
ஓ, கூற கூட்டம் வந்து ஓட்டம் மாறாது.
அது ஓட்டா மாற ஓட்டா ஓட்டா மாற வாய்ப்பு கிடையாது.
ஆனா உங்க கூட்டமும் நீங்களும் கூட்டம் தானே கூட்டம் தானே செய்றீங்க.
நாங்கள் வந்து நாங்கள் சொல்லிட்டேனே முதலே, நாங்கள் கொள்கைக்காண்டி வரவங்க அப்படின்னு, கொள்கைக்காண்டி நாங்கள் வர கூட்டம்.
ஓகே, அப்ப அந்த கூட்டத்தை நீங்க எப்படி சொல்ல வர முடியுங்க?
அது வந்து அவங்க கூட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நீங்கள் அங்கேயும் அங்கேயும் போயிருப்பீங்களே, அங்கேக்கும் இங்கேக்கும் உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது உங்களுக்கு தெரியுதா?
இப்ப மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து டூ பாயிண்ட் ஒன் சொல்றாங்க, அமைஞ்சிருமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக நாங்கள் திமுக ஆட்சி அமைஞ்சிரும், கண்டிப்பாக அமைஞ்சிரும்.
இல்ல ஒரு புறம் பாஜக போன்ற கட்சிகளா இருக்கும்போது
அது தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் இளைஞர்கள் வந்து திமுக சப்போர்ட் பண்ணிக்கிறோம். எங்களது பாஜக பிஜேபி அந்த அரசியல் கட்சி வந்து உள்ள தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது.
ஐயா நாளுக்கு நாள் உணர்ச்சி வசம் பொங்கிட்டு தான் இருக்கு. இளைஞர்கள் ஆர்வம் இதுமா நல்லா இருக்காங்க. இன்னொரு தேர்தல் வரதுனால ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு.
இப்ப இளைஞர்களின் மாநாடுக்கு உங்களை போன்ற வயதானவர்களுக்கான காரணம் என்ன, எப்படி பார்க்கலாம்? அது
ஐயா நாங்க தாய் தப்பன் காலத்துல இருந்து நாங்க என்னைக்கும் டீம் கேக்கு தான். காமராஜர் காலத்துல இருந்தோம், காமராஜருக்கு காமராஜருக்கு அடுத்தப்ப நாங்க எப்போ டீம் கே சப்போர்ட் தான். கலைஞர்கள் தேசப்பற்று தான் நாங்கெல்லாம்.
தொடர்ந்து ஏன் திமுக ஆதரிக்கன்னு நினைக்கிறீங்க?
நாட்டுக்கு அவங்க தான் நல்லா செய்யறாங்க, நாட்டுக்கு நல்லா செய்தாங்க. அவங்க சும்மா கட்சி வேண்டாதவங்க சும்மா அதுக்கு நம்ம டீம் கே மேல பழைய சொல்லி அப்படி இது பண்ணுவாங்க. ஆனா நல்லா நாட்டுக்கு நல்லா செய்து dmk தான் என்னைக்குமே.
மீண்டும் திமுக ஆட்சி வரும்னு முதலமைச்சர் சொல்றாங்க, அது நம்ம எப்படி பார்க்கலாம்? மக்கள் வந்து அதிருப்தி.
ஏங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் dmk ஜெயிக்கும், வேற எவனும் ஜெயிக்க முடியாதியா.
ஓ
சும்மா அதெல்லாம் மாயம் ஐயா.
ஓ tvk vs dmk போட்டின்னு நம்ம அந்த கருத்து எப்படி பார்க்கறோம்?
அது விஜய் அவர் போட்டிக்கு சரியான ஆள் வேணும்னு நம்மளை இழுக்காங்க, அவ்வளவுதான்.
ஓ, மத்தபடிலாம் இல்லையா?
ஐயா எல்லாம் நிறைய இடத்துல டெபாசிட்டே வராதுய்யா. டிஎம்கே.
ஓ, ஏன் அப்படி சொல்றீங்க? விஜய் விஜய் கூட நாலு தொகுதியில நிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு சொல்றாங்கல்ல.
ஆமா ஐயா, உதாரணத்துக்கு நம்ம சரத்குமார் ஐயா நின்னாரு, அரசியல் நின்னாரு, டி ராஜேந்திரன் நின்னாரு, எவ்வளோ பேர் திரைப்படம் நின்னாங்க. யாராவது அவ்வளோ ஜோதிச்சிரும் ஜோதிச்சிருந்தாங்க, ஏதாவது ஜோதிக்க முடிஞ்சுதா? முடியல. அது மாதிரி ஒரு பிரம்ம தான் ஐயா. அதெல்லாம் களத்தை நின்று விளையாடுறது நம்ம டிஎம்கே தான்
ஓகே, மிக முக்கியமா பார்த்தா துணை முதலமைச்சர் கூட்டியிருக்க இந்த மாநாடு நம்ம எப்படி பார்க்கலாம்? இளைஞருக்கு ஒரு உத்வேகம் கிடைக்குதா தென் மாவட்டங்கள்ல?
ஐயா. ஆக்கப்பூர்வமா இருக்கு. இளைஞர்கள்லாம் எவ்வளவு விழிப்பா எப்படி இருக்காங்க பாருங்க ஐயா, நல்லா இருக்கியா?
ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ரொம்ப சூப்பரா இருக்கு, பக்காவா இருக்குது.
தென் ஆமா,
தென்மண்டலங்கிறது அவ்வளவு சிறப்பா இருக்கு. வடமண்டலத்தை விட தென்மண்டலம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஓ, எப்படி எப்படி எந்த வகையில சொல்றீங்க இத?
நீங்க பாக்குறீங்களா? நீங்க பாக்குறீங்களா?
இளைஞர் பட்டாளத்தை பாக்கி எல்லாம் எங்க இருந்துலாம் கடகோடியில இருந்து வந்துட்டு இருக்காங்க இளைஞர் பட்டாளம்.
நீங்க பாக்குறீங்களா?
இல்ல உடன்பிறப்பு இளைஞரணி இவ்வளவு பேர் இருக்குது, எப்படி நம்ம பார்க்கலாம்?
ஆமா,
ஏன்னா தற்போது விஜய் அவர்கள் வந்துட்டாங்க, சீமான் அவர்கள் இருக்காங்க, எங்க கிட்ட வந்து இளைஞரணி எங்கிட்ட தான் இருக்காங்கன்னு சொல்றாங்களே.
நம்மளுக்கு துணை முதல்வர் இருக்காருல்ல, நம்மளுக்கு நம்மளுக்கு துணை முதல்வர் இருக்காருல்ல, அவர் போதாது இளைஞர் பட்டாளத்துக்கு ஒரு ஆள் போதும்.
அவர் ஒரு ஆள் போதும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
ஓகே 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 மீண்டும் திமுக ஆட்சி அமைன்னு சொல்றாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா சுயார்.
கண்டிப்பா கண்டிப்பா சுயரா dmk தான்.
இப்போ ஒரு புறம் வந்து விஜய் அவர்கள், இன்னொரு புறம் எடப்பாடி பழனிசாமி, என்டிஏ கூட்டணி, சீமான் உள்ளிட்ட பேர் இருக்கும்போது எப்படி சாத்தியம், எப்படி ஆகும்னு நினைக்கிறீங்க? அது
இதே கூட்டணி தான் இதுக்கு முந்தைய பேரெல்லாம் இருந்தது. சாத்தியம் பண்ணிச்சா? அதே தான் இப்போ நடக்கும். பல் dmk பாஸ்.
நாலரை நாலே முக்கால் வருஷத்துல தலைவர் செய்யாத சாதனையே கிடையாது.
அவர் விஜய் தளபதி வர்றாங்கிற வார்த்தைக்காக நாங்க பயன்படுத்த மாட்டோம்.
சரிங்களா? இலவச மகளிர் விடியல் பயணம் கொடுத்தாரு, புதுமை பெண் திட்டம், புதல்வன் தமிழ் புதல்வர் திட்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களை செஞ்சு கொடுத்திருக்காரு. அதனால கண்டிப்பா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக ஆட்சி தொடரும்.
இல்ல
விஜய் சொல்றாரு, விஜய் சொல்றாரு, அவர் களத்துல வந்து சொல்லட்டும். அவர் வந்து அவர் அவர் வந்து பனையூர், அவர் வந்து நேத்து கூட சொல்லியிருக்காரு, பனையூர் சட்டமன்ற தொகுதியில தான் நாங்க வந்து போட்டி போட போறோம்ட்டு.
களத்துல வந்தா தான் சொல்ல முடியும்.
அவர் முத வெளியில வரட்டும். எங்க இளம் தலைவர் உதயநிதி மாதிரியோ இல்ல எங்க தலைவர் த தளபதி மாதிரியோ அவர் வெளியே வந்து முத பேசட்டும்.
அந்த இது தொங்கிட்டு வரட்டும். ஆ
அவர் கரூர்ல நடந்த துயர சம்பவத்தையே என்னன்னு கேட்காம பனையூருக்கு ஓடுனவர்.
தொங்கி ஓடிட்டாரு.
அவர் வந்து வரலாறு திரும்பும்னு சும்மா சினிமா டயலாக் விடலாம். ஆனா இந்த நம்ம தளபதி மு க ஸ்டாலின் அது எடுபடாது.
இல்ல எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வர முடியாதா? எம்ஜிஆர் ஆட்சி கொண்டு வரணும்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க.
எம்ஜிஆர் ஆட்சி
யாரு யாரு கொண்டு யாரு விஜயால கொண்டு வர முடியாது.
விஜய் கொண்டு வரேன்னு சொல்றாருல்ல.
யாராலும் கொண்டு வர முடியாது.
அண்ணா அண்ணா ஆட்சியை இப்ப தலைவர் கலைஞர் நடத்திக்கிட்டு இருந்தாரு, இப்ப தளபதி ஸ்டாலின் நடத்திக்கிட்டு இருக்காரு.
திமுக தான் கொண்டு வர முடியும். தளபதி ஸ்டாலின் தான் கொண்டு வர முடியும்.
அண்ணா ஆட்சியை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம், கலைஞர் ஆட்சியை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இல்ல குடும்ப ஆட்சின்னு சொல்றாங்க, ஒரு கருத்து வைக்கிறாங்கல்ல.
குடும்ப ஆட்சி எல்லாரும் நடத்துறாங்க.
குடும்ப ஆட்சின்னா கிடையவே கிடையாது. குடும்ப நாங்க எல்லாம் இப்ப ஒரே குடும்பம் தான்.
ஒரே குடும்பம் தாங்க.
நாங்க எல்லாமே ஒரே குடும்பம் தான் இப்ப வந்திருக்கோம்.
ஒரே குடும்பம் வந்திருக்கோம்.
எங்க ஊர்ல ஒரே குடும்பம் தான் நாங்க எல்லாம். குடும்ப ஆட்சின்னு இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு?
எல்லாருமே ஆட்டோமேட்டிக் நாங்க குடும்பம் ஆயிர முடியுமா?
ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்படி குடும்பம் வாரிசு அரசியல்லாம் மத்தவங்க எல்லாம் பண்ணவே இல்லையா?
சரத் பவார் சரத் பவார் அஜித் பவார், சுப்ரியா சுவாலே இவங்கெல்லாம் இருக்காங்க.
வாரிசு அரசியல்னா நீங்க என்ன சொல்றீங்க? நீங்களே எதிர்பார்க்கறீங்களா?
அவங்க எல்லாம் வாரிசு அரசியல்னு கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. ஏன்னா அப்படி பார்த்தா எத்தனையோ மத்திய அமைச்சர்கள் அவங்களோட மகங்கள்லாம் இப்போ மத்திய பிரதேசத்துல, குஜராத்ல சட்டமன்ற உறுப்பினராக தான் இருக்காங்க.
இதே ஓபிஎஸ் பண்ணாருல. ஏய் இருடா,
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானங்க உதயநிதி. அவர் வந்து சும்மா நியமன எம்பியா நிர்மலா சீதாராமன் மாதிரியோ இல்ல மத்த ஜெய்சங்கர் மாதிரியோ எல்லாம் கொண்டு வரலையே. மக்களோட களத்துல நிக்க வச்சு அவங்க தேர்ந்தெடுத்து அதுக்கு அடுத்துதான் அவர் வந்து துணை முதல்வரா வந்திருக்காரு. அதனால அது குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லவே முடியாது.
அந்த காலத்துல இருந்தே கொண்டு வந்துட்டாங்க.
எதிர்கட்சி ஜெயலலிதா சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல கண்ணுக்கு தெரியற வரைக்கும் எங்களுக்கு எதிரியே கிடையாதுன்ட்டு. தலைவர் பாத்தீங்களா, இப்போ கெச்சி ராஜா உடம்பு சரியில்லாதப்ப கூட போய் பார்க்கத்தான் செஞ்சாரு. ஏன்னா அரசியல் வேலை அரசியல் வேற, மத்த நண்பர்கள் வேற அப்படின்றத பிரிச்சு பாக்குறாரு.
எடப்பாடி அவர்கள் வந்து இந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த திமுக செய்த சாதனை என்னன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இது எப்படி பாக்குறது? திமுக இந்த ஐந்து ஆண்டுல எதுவுமே சாதனை செய்யலையா?
அவர் அவர் வந்து அவர் வந்து அந்த மோடியவே அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் இங்கிட்டு திரும்பி பார்த்தாதானே தெரியும் இங்க என்ன சாதனை செஞ்சிருக்காங்க என்ன செய்யலன்ட்டு. அவர் வந்து ஆண்களுக்கும் நாங்க இந்த தடவை இலவசமா பேருந்து பயண கட்டணம் இல்லாம போ இலவசம் கொடுக்குறோம்னு சொல்றாரு.
தளபதி சொல்றது வந்து காப்பி அடிக்கிறாங்க.
அதெல்லாம் அவர் போன தடவையே சொன்னாரு, நாங்க பெண்களுக்கு நாங்களும் வந்து இலவசமா பயண திட்டம் கொடுப்போம்ட்டு. மக்கள் அவங்களால நிராகரிச்சுட்டாங்க. இந்த தடவை நிராகரிச்சிருவாங்க கண்டிப்பா.
முதியோர் ஓய்வூதியம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஏத்தி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சாத்தியமா? இப்போ
ஆத்தி ஆகாதுங்க,
அவர்
சாத்தியம் ஆகாது. நாங்க தான் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோமே.
ஆகாதுங்க.
நாங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் ஆட்சி தொடரும் போது திரும்பவும் இனி எங்க தலைவர் வந்து தேர்தல் அறிக்கை விடல, விட்டாதான் தேர்தலின் கதாநாயகன் திமுக தாங்கிறது தெரியும்.
இப்போ இதெல்லாம் இந்த இந்த ஒரு அஞ்சு வருஷத்தை கொண்டு வந்த திட்டங்கள். நீங்க இதுக்கு முன்னாடி இருந்தே திமுக இருக்கீங்கன்னா எதனால இருக்கிறீங்க?
நாங்க வந்து திமுக பரம்பரையாவே இருக்கோம். இப்ப நான்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல தான் நான் நான் வந்து என்னோட எங்க குடும்பத்துல முதல் பட்டதாரி நான் தான்.
ரத்தம் ஊர்னது.
எங்க தாத்தா படிக்கல, எங்க ப எங்க அப்பா படிக்கல, யாருமே படிக்கல. முதல் பட்டதாரி நாங்க தான். இந்த இடஒதுக்கீட்டுல எங்களுக்கு அந்த சீட்டு கிடைச்சதுனாலதான் நாங்க திமுகவுக்கு வாக்களிச்சுக்கிட்டு இருக்கோம், திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் மேல் மேல என் மகன், அதுக்கு அடுத்து அவங்க வாரிசு எல்லாம் தொடர்ந்து போறதுக்கு இந்த திமுக ஆட்சி தேவை. இந்த சமூக நீதிய கொள்கையை பின்பற்றி அவங்க போறாங்க.
இது இது இந்த இந்த காலத்து பசங்களுக்கு இது தெரிய மாட்டேங்குது இல்ல, அதனாலதானே டிவிகே டிவிகே சுத்திட்டு இருக்காங்க.
டிவிகே டிவிகேன்னு சொல்றாங்க, தற்கூரி தானே அவங்க எல்லாம்.
கொள் கொள்கைங்கிறது ஒரு சைடு இருக்கட்டும்.
கொள்கை ரீதியா அவங்க வந்து இன்னி அவங்க வந்து களத்துக்கு வரலங்க.
எந்த
களத்துக்கு வராம எப்படி இது பண்றீங்க?
களத்துக்கு வராம அவங்க எப்படி பேச முடியும்? களத்துக்கு வராம அவங்க எப்படி பேச முடியும்?
எந்த இதை கிழிச்சாலும் ரத்தம் வந்து சிவப்பு தான்,
விஜய் வந்து பேட்டி கொடுத்துருக்கோம். இப்ப நாங்க எப்படி உங்களுக்கு முன்னாடி நாங்க பேட்டி கொடுத்துருக்கோம்?
சரி, விஜய் அரசியல் வரல அப்படின்னா ஏன் அவர் எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம் என்ன?
ரத்தம் வந்து சிவப்பு தான்.
நீங்க
விஜய் நாங்க எதிர்க்கலையே. தமிழ்நாட்டுல யாருன்னாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், களத்துக்கு வரட்டும், களத்துல வந்து அவங்க வந்து மோதட்டும், சந்திக்கட்டும்.
அவர் நேத்து வந்தாரு. ஒரு மாடு சல்லிட்டு மாடு வருதுன்னா அந்த அஞ்சு
விஜய் கலா அரசியல் தெரியலையா?
விஜய் கள அரசியல் தெரியல, அதனாலதான் அவர் வந்து எல்லா தலைவர்களையும் எதிர்த்து பேசுறாரு.
அஞ்சு மூணு சேனை செஞ்சாரு. அந்த அஞ்சு மூணு சேனை
அவருக்கு வந்து அரசியல் கள நிலவரம் என்னங்கிறது தெரியல, சரிங்களா?
அந்த அஞ்சு மூணு சேனை அந்த சித்தூர் அந்த பேர் தெரியல, அந்த சித் அந்த சித்து சித்தூர்னு சொல்லி பேசினாரு.
இப்ப நாங்க வந்து பழுத்த அரசியல்வாதியை என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம், ஆனா அதுக்கான ஒரு மென்டாலிட்டி இருக்குல்ல, யார்கிட்ட எப்படி பேசணும்ட்டு அது அவருக்கு தெரியல.
அவர் வந்து சொன்னாத்த அந்த அஞ்சு ஒரு சேனை வாங்கினாரு.
இளைஞர்கள் வந்து இப்படி சொல்றாங்களா, அவர் எவ்வளவு கோடி ரூபாய் சமூகத்தை விட்டு எல்லாம் வந்து மக்களுக்காக நல்லா செய்ய வராரு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, மக்களுக்காக நல்லது செய்ய வராருல, அந்த கரூர் சம்பவத்தை ஏன் விட்டுட்டு அப்படி போனாரு? அப்ப இது மாதிரி மத்த பிரச்சனைகளை வந்து அவர் எப்படி பேஸ் பண்ணுவாரு? அவரோட அமைச்சர், ஒருவேளை அவர் ஆட்சிக்கு வந்தாலும் அவரோட அமைச்சர் சகாக்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றத கற்பனை பண்ணி பார்க்க முடியும்.
அது அந்த கர்னூர்ல.
தீய சக்தின்னு சொல்றாரு திமுக.
ஊழல் தத்தி ஊழல் சக்தி தீய சக்தின்னு அவரு ஜெயலலிதா பாணியை கடைபிடிக்கிறாராம். இதை வந்து அவரால ஒண்ணும் அதை யோசிக்கவே இல்லை.